இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்மை தரிசனங்களுக்கூடாக சொற்பனங்களுக்கூடாக நல்வார்த்தைகளை தந்து நடத்துகிற நாளாய் மாறுவதாக. கண்கள் முடிச்சலாம். இந்த நாளில் உம்முடைய தரிசனங்கள் உம்முடைய சொற்பனங்கள் என் வாழ்க்கையில் கிடைக்கப் பெறுவதாக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 ராஜாக்கள் புத்தகம் 9வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தர் கிபியோனிலே சாலமோனுக்கு தரிசனமானது போல இரண்டாம் தரமும் அவனுக்கு தரிசனமானார். அன்பானவர்களே, சாலமோனின் முதல் பகுதி, அவனுடைய ஆரம்ப பகுதி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. முதல் ஒரு விஷயம், தேவன் தரிசனமாகி சாலமோனிடத்தில் கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? சொன்ன, ஆண்டவரே, இந்த ஜனங்களை விசாரிக்க ஞானத்தை தாரும் என்று கேட்டான். அந்த ஞானத்தை கொண்டு பாருங்க, தேவன் அருளின ஞானத்தை கொண்டு, ஹல்லேலூயா, தேவன் விரும்பின எல்லாவற்றையும் அழகாய் செய்து முடிக்கிறான். தேவன் கொடுத்த ஞானத்தை கொண்டு, தேவன் கொடுத்த பலத்தை கொண்டு, தேவன் கொடுத்த ஐஸ்வர்யத்தை கொண்டு, ஆண்டவர் சொல்றார், நீ கேளாத ஐஸ்வர்யத்தை உனக்கு தாரேன். அதை கொண்டு தேவன் விரும்பின எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறான். பாருங்க, அவருடைய ஆலயத்தை கட்டுறான், அரண்மனையை கட்டுறான், தேவன் விரும்பின எல்லாவற்றையும் செய்து முடித்து இப்பொழுது இரண்டாவது விசை தேவன் அவனுக்கு தரிசனமாகிறார். என்னத்துக்கு தெரியுமா? இவன் ஒரு விண்ணப்பம் செய்திருக்கிறான். என்ன விண்ணப்பம் தெரியுமா? ஆண்டவரே, இந்த ஆலயத்தில் உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் விளங்க வேண்டும். இந்த ஆலயத்தை நீர் பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். பாருங்க, எவ்வளவு ஞானமா விண்ணப்பித்திருக்கிறான் சொல்லி என்று. இதே சாலமோன் அவனுடைய பிற்காலத்தில் தேவன் சொன்னதல்ல, அவன் விண்ணப்பித்த விண்ணப்பத்துக்கே உண்மையற்றவனாக போயிட்டான். என்ன விண்ணப்பித்திருக்கிறான் தெரியுமா? ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே, இந்த ஆலயத்தினுடைய நாமம் விளங்குவதாக, வேறொரு நாமம் வந்துடக்கூடாது ஆண்டவரே, இந்த நாமம், இந்த ஆலயம் பரிசுத்தமாய் இருப்பதாக. இப்படி விண்ணப்பம் செய்தவன் வேண்டாத சகவாசங்கள், வேண்டாத ஐக்கியங்கள், அருவருக்கப்படத்தக்க ஐக்கியங்களுக்குள்ள போனபடியினால முதலாவது தேவன் சொன்னவற்றை விட்டு விலகிட்டான். இப்ப ரெண்டாவது அவன் விரும்பி கேட்டதை விட்டு அவன் வெளியே போயிட்டான். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, சாலமோன் தன்னுடைய மறுமனை ஆட்டிகளுடைய தெய்வங்களை கொண்டு வந்து ஜெருசலேம் ஆலயத்துக்குள்ள வைத்தான் என்று சொல்லி. எங்க ஐயா இப்ப பரிசுத்தம், உம்முடைய நாம மாத்திரம் விளங்குவதாக என்று சொன்ன சாலமோன், இது பரிசுத்தமாய் காக்கப்படுவதாக என்று சொல்லி விண்ணப்பம் பண்ண சாலமோன் பின்னாட்கள்ல அன்பானவர்களே, 25 ஆரம்பித்திருக்கிறோம். நம்முடைய முன்னாட்களையும் பின்னாட்களையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். அந்த நாள் தேவனோடு நாம் எப்படி இருந்தோம், இன்றைக்கு எப்படி இருக்கிறோம்? இது ஒவ்வொரு நாளும் நான் கணிப்பிட வேண்டிய ஒரு கணிப்பு. ஒவ்வொரு நாளும் நான் இப்படி, ஒவ்வொரு நாளும் நான் இதை என்னை ஆராய்ந்து பார்த்து தேவனோடு சேர வேண்டிய, விட்டுட்டேன்னு சொல்லி வைங்களே, விட்டுட்டேன்னு வைங்க. ஒரு நாள் விட்டான், 2 நாள் விட்டான், 3 நாள் விட்டான், 4 நாள் விட்டான், மாசம் விட்டான், வருஷம் விட்டான். இப்பொழுது அந்நிய தேவர்களை ஆலயத்துக்குள்ளேயே கொண்டு வந்துட்டான். எது ஆலயம்? சாலமோனுக்கு ஆலயம் ஜெருசலேம் தேவாலயம். எனக்கும் உங்களுக்கும் எது ஆலயம்? இந்த சரீரம் தேவனுடைய ஆலயம். அன்பானவர்களே, ஆராய்ந்து பார்க்காமல் விட்டால், நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்காமல் விட்டால் பின்னாட்கள்ல இந்த சரீரத்தை அந்நியர்கள், அந்நிய தேவர்கள், அந்நிய தூதர்கள் ஆளுகிற சரீரமாய் மாறிவிடும். இந்த நாள் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நாள். நம்முடைய இருதயமாகிய ஆலயத்துக்குள்ள, நம்முடைய சரீரமாகிய ஆலயத்துக்குள்ள, ஹல்லேலூயா, நாம் முந்திய ஆண்டவரை இதை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நாளும் விண்ணப்பித்தோம். இதற்குள்ள அந்நிய நாமங்கள் வரக்கூடாது என்று ஒவ்வொரு நாளும் விண்ணப்பித்தோம். அந்நியர்களுக்கு இதற்குள்ள ஆதிக்கம் வரக்கூடாது என்று ஒவ்வொரு நாளும் விண்ணப்பித்தோம். நாட்கள் போக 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 போக, ஹல்லேலூயா, இன்றைக்கு யார் ஆள்றானே தெரியாத இருதயமாய் நம் இருதயம் மாறிவிட்டது. எது நம்முடைய சரீரத்துக்குள்ள கிரியை செய்தது என்று தெரியாத சரீரம், அவ்வளவு அந்நிய தேவர்கள் பெருகிவிட்டார்கள். ஹல்லேலூயா. சாலமோன் முடிஞ்ச ஆகாபுடைய காலம் வரும் பொழுது, ஹல்லேலூயா, எலியாவின் காலத்துல 400 தோப்பு, 450 கள்ள தீர்க்கதரிசிகள். எங்க ஜெருசலேமுக்கு ஐயா, தேவனால் தெரிந்து கொள்ள பட்டணத்துக்குள்ள இந்த காலை வேளையில ஆராய்ந்து பார்ப்போம். ஒன்று இருக்கும் போதே அதை அழிப்பது மிகவும் இலகு, ரெண்டு இருக்கும் போதே அழிப்பது மிகவும் இலகு, பெருகி போனா மிகவும் கடினம். இந்த காலை வேளை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கண்களை மூடுவோமா? தேவரீர் ஆரம்ப நாட்கள்ல சாலமோனைப் போல நானே விண்ணப்பம் செய்த ஆண்டவரே, என் இருதயம் பரிசுத்தமா இருக்கட்டும், இந்த இருதயத்துக்குள்ள வேறே நாமங்கள் வரக்கூடாது, வேறொரு ஆளுகை வரக்கூடாது என்று இன்றைக்கு நானே இதற்குள்ள அநேகங்களை அனுமதித்தவனாக மாறிவிடாதபடி எவைகள் இருந்தாலும் அவைகள் இந்த நாள் எடுத்து போட எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.